இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
விஷசாராய பலி எண்ணிக்கை அறுபத்து ஆறாக உயர்வு. ஜிப்மரில் சிகிச்சை பெற்ற மேலும் ஒருவர் பலி. உழவர்கரை நகராட்சி அலுவலகம் முன்பு ஊழியர்கள் போராட்டம். ஏழாவது ஊதிய குழுவை அமல்படுத்த வலியுறுத்தல். காரைக்கால் புனித அந்தோணியார் ஆலய தேர்பவனி ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. காரைக்காலில் பழமை வாய்ந்த புனித அந்தோணியார் ஆலய தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு அந்தோணியாரை வழிபட்டனர். காரைக்கால் நகர பகுதியில் பழமை வாய்ந்த புனித அந்தோணியார் ஆலய ஆண்டு திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு கடந்த ஜூன் முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஆண்டு திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெருவிழாவின் மின் அலங்கார தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேர்பவனியை முன்னிட்டு ஆலயத்தில் மறைவட்ட முதல்வர் காரைக்கால் பங்கு தந்தை பால்ராஜ்குமார் மற்றும் சுவாமிநாதன் செல்வம் இணை பங்கு குரு சிறப்பு திருப்பலியினை நடத்தி வைத்து தேருக்கு புனித நீர் தெளித்து தேர்பவனியை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து புனித அந்தோணியார் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் பவனி வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தேர்பவனி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் ஆலயம் வந்தடைந்தது. விழாவில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு புனித அந்தோணியாரின் பாடல்களை ஜெபித்தபடி வீதி உலா வந்தனர்.
அந்தோணியாரின் பக்தர்களே, தேருக்கு முன்னால் வாங்க. கோவில் விட்டு முன்னாடி போங்க. பூவெல்லாம் நீங்க போட்டுட்டீங்க, வழியெல்லாம் போட்டுட்டு போகலாம், போங்க.
புதுச்சேரி நகராட்சி ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு சம்பள உயர்வு மற்றும் நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்கிட வலியுறுத்தி உழவர்கரை நகராட்சி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் நகராட்சி ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு சம்பள உயர்வு மற்றும் நிலுவைத் தொகைகளை உடனடியாக வழங்க வேண்டும், காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், அலுவலக பணிகளுக்கு நகராட்சி ஊழியர்களை நியமனம் செய்வதை கைவிட வேண்டும் என்பன போன்ற பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உழவர்கரை ஐஎன்டியூசி நகராட்சி ஊழியர்கள் நலசங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சங்க பொதுச் செயலாளர் சொக்கலிங்கம் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நகராட்சி ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
புதுச்சேரி நகராட்சியில் பணியின் போது உயிரிழந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க கோரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர் வாரிசுதாரர்கள் நல சங்கத்தினர் குடும்பத்தினருடன் உள்ளாட்சித்துறை அலுவலக வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சியில் பணியின் போது உயிரிழந்த ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் சுமார் நூற்று எழுபத்தி ஏழு பேர் கருணை அடிப்படையில் தங்களுக்கு பணி வழங்க கோரி உள்ளாட்சித்துறையில் விண்ணப்பித்து பல ஆண்டுகள் ஆகியும் அவர்களுக்கு இன்னும் பணி வழங்கப்படாமல் உள்ளது. இதனை கண்டித்தும் விண்ணப்பித்துள்ள அனைவருக்கும் கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர் வாரிசுதாரர்கள் நலசங்கத்தை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட வாரிசுதாரர்கள் தங்கள் குடும்பத்தோடு விக்டர் சிமோனல் வீதியில் உள்ள உள்ளாட்சித்துறை அலுவலக வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அரசு தங்களுக்கு உடனடியாக பணி வழங்க கோரி கோஷங்களை எழுப்பினர்.
எங்க இருக்கிறவங்க எல்லாமே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக பணியின் போது இறந்தவங்க, பணியின் போது வேலையை இது பண்ணவங்க, ராஜினாமா ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க, அவங்களோட வாரிசுகள் தான் இங்கே இருக்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறோம். யாருமே வந்து பணக்காரங்களோ வசதியானவங்களோ கிடையாது. குழந்தைங்க, எனக்கெல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குது. ரொம்ப வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறோம். அப்படியே கடன் வாங்கியோ வீட்டு வாடகை எதுவுமே எங்களால் கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கே நாலு வருஷம் தான், இருபது வருஷமாக கஷ்டப்படுறவங்க நிலைமையில நினச்சா இன்னும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எங்களுக்கு எங்களை ஒரே கோரிக்கைன்னா வேலை வேலை கேட்டு தான் நாங்கள் போராட்டம் பண்ணுறோம், வேறு எதுக்கும் இல்லை. வேலை கொடுத்தா எங்களுக்கு நல்லாயிருக்கும். எங்கள் குடும்பத்துக்கு, வறுமையில் போகிற எங்கள் போ வாழ்கிற எங்கள் குடும்பத்துக்கு ஒரு உதவியாக இருக்கும்.
கள்ளக்குறிச்சி விஷசாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்து ஆறாக உயர்ந்துள்ளது. கள்ளக்குறிச்சி விஷசாராயம் குடித்து நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டனர். இவர்கள் சேலம், முண்டியம்பாக்கம் மற்றும் ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் பத்தொன்பது பேர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தனர். இதில் ஏழு பேர் உயிரிழந்த நிலையில் ஏழு பேர் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினர். மீதமுள்ள ஐந்து பேரும் சிகிச்சை பெற்று வந்தனர். இந்த நிலையில் இன்று சிவராமன் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்து ஆறாக உயர்ந்துள்ளது. ஜிப்மர் மருத்துவமனையில் மேலும் நான்கு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். புதுச்சேரி காவலர்கள் நல சங்கத்தின் சார்பில் பெட்ரோல் பங்க் துவங்கப்பட இருப்பதாக டிஜிபி சீனிவாஸ் தெரிவித்துள்ளார். மேலும் காவலர் நல சங்கத்திற்கு வரும் பட்ஜெட்டில் ரூபாய் ஒரு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி காவலர்கள் நல சங்கத்தின் முப்பத்தி ஏழாவது பேரவைக் கூட்டம் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள கருத்தரங்கு கூடத்தில் டிஜிபி சீனிவாஸ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் காவலர்கள், ஊர்காவல் படை வீரர்கள், காவல்துறை உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் கூட்டத்தில் கடந்த ஆண்டுகளில் சங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து விளக்கப்பட்டது. தொடர்ந்து உறுப்பினர்கள் கருத்து கேட்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் காவலர்களுக்கு நல சங்கத்தின் மூலம் கடன்கள் கூடுதலாக வழங்க வேண்டும், முப்பத்தைந்து ஆண்டுகள் பணி முடிந்தவர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும், புதிதாக திருமணம் செய்து கொள்ளும் பெண் காவலர்களுக்கு கடன்கள் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
பின்னர் காவலர்களிடையே பேசிய டிஜிபி சீனிவாஸ், கடந்த ஆண்டில் பதினான்கு காவலர்கள் உயிரிழந்துள்ளனர். இவர்கள் வங்கியில் தனிநபர் கடன் உட்பட சாதாரண கடன்களை வாங்கி குடும்பத்தை கடனில் தள்ளியுள்ளனர். இதனால் தனிநபர் கடன்களை காவலர்கள் தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், காவலர்கள் இருசக்கர வாகனம் ஓட்டும்போது தலைக்கவசம் கண்டிப்பாக அணிய வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மேலும் கடந்த ஆண்டு அறுபத்தி எட்டு பேர் விபத்தின் மூலம் இறந்துள்ளதாகவும், இதில் இரண்டு போலீசார்கள் தலைக்கவசம் அணியாமல் சென்று விபத்தில் இறந்துள்ளதனால் காவலர்களும் பொதுமக்களும் ஹெல்மெட் அணிவது அவசியம் என்றார். மேலும் கடந்த ஆண்டு காவலர் நல சங்கத்தின் மூலம் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து கோடி வழங்கப்பட்ட நிலையில் அதில் ஐம்பது லட்சம் மட்டுமே திரும்ப பெறப்பட்டுள்ளதால் கடன் பெற்றவர்கள் கடனை திரும்ப செலுத்த ஆர்வம் காட்ட வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் வரும் பட்ஜெட்டில் காவலர் நல சங்கத்திற்கு ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட உள்ளதாகவும், ஆண்டுதோறும் அரசிடம் பணம் கேட்டு நிற்க முடியாது, காவலர் நல சங்கத்திற்காக நிதியை உருவாக்க காவல்துறையின் விற்பனை மையத்தை புதுப்பிக்க வேண்டும் என்றும், இதேபோல் காவல்துறை சார்பில் பெட்ரோல் பங்க் துவங்கப்பட உள்ளதாகவும் தகவல் தெரிவித்தார். கீழ்ப்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்களின் வழிகாட்டுதலுடன் அமைக்கப்பட்டுள்ள பல்வேறு பிரிவுகளில் உள்ள தொழிற்கல்வி ஆய்வுக்கூடத்தை புதுச்சேரி சவரி ராயலு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் படித்து வரும் ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பை சேர்ந்த நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பார்வையிட்டனர். வளர்ந்து வரும் இக்கால சூழலில் தொழிற்கல்வியின் அவசியம் மற்றும் அதன் முக்கியத்துவத்தை மாணவிகள் தெரிந்து கொள்வதற்கு இந்த கள ஆய்வை சவரி ராயலு உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியை இந்திரா குமாரி ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவிகள் அனைவரையும் ஆசிரியர்கள் மதியழகன் மற்றும் பரசுராமன், ஆசிரியை மீனா, சபிதா, மகேஸ்வரி மற்றும் மணிமேகலை ஆகியோர் சிறப்பாக வழிநடத்தி சென்றனர். முன்னதாக இறை வணக்கத்துடன் நிகழ்ச்சியானது துவங்கியது. கல்லூரி பற்றிய குறும்படம் மாணவிகளிடம் முதலில் திரையிட்டு காட்டப்பட்டது. பின்பு சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேல் கல்லூரியில் உள்ள பல்வேறு ஆய்வகங்களை மாணவிகள் தங்களுடன் வந்த ஆசிரியர்களுடன் பார்வையிட்டனர். ஒவ்வொரு ஆய்வகத்தையும் துறை சார்ந்த ஆசிரியர்கள் ஆய்வகத்தின் செயல்பாடு மற்றும் தற்போதைய காலத்தில் அதன் முக்கியத்துவத்தையும் மாணவிகளிடம் எடுத்துரைத்தனர். மேலும் பல்வேறு பிரிவுகளில் படித்த மாணவர்களின் சுயதொழில் புரிவோர் மற்றும் வெளிநாடுகளில் பணிபுரிவோர் பற்றிய தகவல்களும் மாணவிகளிடம் எடுத்துரைக்கப்பட்டது. நிகழ்ச்சியானது தேசிய கீதத்துடன் இனிதே நிறைவு பெற்றது. நிகழ்ச்சியில் கல்லூரி இயக்குனர், முதல்வர், மேலாளர் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடு அனைத்தும் கல்லூரி நிர்வாகம் வழிகாட்டுதலின்படி ஆசிரியர்கள் மிக சிறப்பாக செய்தனர். இந்த கள ஆய்வு நிகழ்ச்சியில் சவரி ராயலு உயர்நிலைப் பள்ளியை தொடர்ந்து வரும் நாட்களில் புதுச்சேரியில் உள்ள மேலும் நான்கிற்கும் மேற்பட்ட பள்ளிகள் பார்வையிட உள்ளனர். இக்கல்லூரியில் பதினைந்துக்கும் மேற்பட்ட தொழிற்கல்விக்கான மாணவர்கள் சேர்க்கை இம்மாத இறுதி வரை நடைபெற உள்ளது.
Puducherry Thiruchitrambalam பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா சம்ரோஸ்தவத்தை முன்னிட்டு முதல் கால இரண்டாம் கால ஹோம பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி திருச்சிற்றம்பலம் ராமானுஜர் நகரில் அமைந்துள்ளது ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் ஜீர்ணோத்தரண அஷ்டபந்தன மகா சம்ரோஷணத்தை முன்னிட்டு பனிரெண்டாம் தேதி காலை நடைபெறுவதையொட்டி இன்று காலை அனுக்ஞை, ரட்சபந்தனம், தீர்த்தங்கள் எடுத்து வருதல், கும்பஸ்தானம் மற்றும் முதல் கால ஹோமத்துடன் துவங்கியது. தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட பெருமாளுக்கு சதுஸ்தான பூஜை, பூர்ணாஹீதி, சாற்று முறை நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து பட்டாச்சாரியார் வேத மந்திரங்கள் ஓத திவ்ய பிரபந்த சேவை செய்யப்பட்டு மாலை இரண்டாம் கால பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பனிரெண்டாம் தேதி கலசங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு புனித நீர் ஊற்றப்பட்டு அஷ்டபந்தன மகா சம்ரோஷணம் நடைபெற உள்ளது. தொடர்ந்து அன்று இரவு திருக்கல்யாண வைபவம் நடைபெறுகின்றது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர். இயக்குனர் எஸ் ஆர் பிரபாகரன் தயாரித்து இயக்கும் ரெக்கை முளைத்தேன் படத்திற்கு தணிக்கை குழு யு ஏ சான்றிதழ் வழங்கியுள்ளது. தான்யா ரவிச்சந்திரன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க இயக்குனர் எஸ் ஆர் பிரபாகரனின் ஸ்டோன் எலிபென்ட் கிரியேஷன்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள புதிய படம் ரெக்கை முளைத்தேன். இத்திரைப்படத்தை கடந்த வாரம் பார்த்த தணிக்கை குழுவினர் இன்றைய இளைஞர்களுக்கான திரைப்படம் என பாராட்டி யு ஏ சான்றிதழ் வழங்கியுள்ளனர். இப்படம் குறித்து இயக்குனர் எஸ் ஆர் பிரபாகரன் கூறியதாவது: இது நான் சொந்த நிறுவனம் துவங்கி தயாரிக்கும் முதல் திரைப்படம். எனது முதல் தயாரிப்பு என்பதால் நான் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறேன். இப்படம் முழுக்க முழுக்க கல்லூரி இளைஞர்களுக்கானது. இப்படத்தின் மிக முக்கிய கதாபாத்திரத்தில் கிரைம் பிரான்ச் அதிகாரியாக தான்யா ரவிச்சந்திரனும் மற்ற முக்கிய கதாபாத்திரங்களில் ஜெயபிரகாஷ், ஆடுகளம் நரேன், கஜராஜ், ஜீவா ரவி, மீரா கிருஷ்ணன் ஆகியோர் நடிக்க இவர்களுடன் ஐந்து புதுமுகங்களை அறிமுகம் செய்கிறேன் என்கிறார். இப்படத்தின் பின்னணி இசையை தரண்குமார் அமைக்க, பாடல்களுக்கு தீசன் இசையமைக்க, கணேஷ் சந்தானம் ஒளிப்பதிவில் பி ஜி டான் போஸ்கோ படத்தொகுப்பு செய்துள்ளார். இப்படத்தின் இணை தயாரிப்பாளர்களாக ஏ முனீஸ்வரன், தீரா ஆகியோர் இணைந்துள்ளனர். இப்படத்தில் ஃபர்ஸ்ட் சிங்கிள் விரைவில் வெளியாகிறது.
புதுச்சேரி ஆதிக்குடி காட்டுநாயக்கன் பழங்குடியினர் மக்கள் இயக்கத்திற்கான பெயர் பலகை திறப்பு விழா திருக்காஞ்சி பாலமுருகன் நகரில் நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் பகுதியை அடுத்த மேல் திருக்காஞ்சி கிராமத்தில் உள்ள பாலமுருகன் நகரில் புதுச்சேரியில் வசிக்கின்ற பழங்குடியினர் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்வதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி ஆதிக்குடி காட்டுநாயக்கன் பழங்குடியின மக்கள் இயக்கத்தின் தலைவர் தனபாலின் அறிவுறுத்தலின்படி திருக்காஞ்சி பாலமுருகன் நகரில் இயக்கத்தின் சார்பில் புதுச்சேரி ஆதிக்குடி காட்டுநாயக்கன் பழங்குடியின மக்கள் இனத்திற்கான பெயர் பலகை அமைக்கப்பட்டு அதற்கான திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கௌரவ தலைவர் டாக்டர் ராம்குமார் கலந்து கொண்டு பெயர் பலகையினை திறந்து வைத்தார். மேலும் இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ஏகாம்பரம், தலைவர் தனபால் ஆகியோர் கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்று சிறப்புரையாற்றினார். இவ்விழாவின் துணைத் தலைவர் சேட்டு, செயலாளர் பரசுராமன், துணை செயலாளர்கள் ரமேஷ், சக்திவேல், சேகர், பொருளாளர் வீரமணிகண்டன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவின் இறுதி நிகழ்வாக துணைத் தலைவர் மாசிலாமணி அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் உணவு வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
விஷசாராய பலி எண்ணிக்கை அறுபத்து ஆறாக உயர்வு. ஜிப்மரில் சிகிச்சை பெற்ற மேலும் ஒருவர் பலி. உழவர்கரை நகராட்சி அலுவலகம் முன்பு ஊழியர்கள் போராட்டம். ஏழாவது ஊதிய குழுவை அமல்படுத்த வலியுறுத்தல். காரைக்கால் புனித அந்தோணியார் ஆலய தேர்பவனி ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.